யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் தன்னுடைய திருமணம் குறித்த உண்மையை சொன்ன ராஜி பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிற குடும்பத்தினர். இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். இந்த வாரத்தில் தன்னுடைய நகையை விற்று கதிருக்கு உதவுறதுக்கு முயற்சி பண்ணி நகைகளை விற்கிறதுக்கு போகிறாங்க ராஜி. அப்போது அதை அவங்களுடைய சித்தப்பா சக்திவேல் பார்த்துட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அதை மாத்துறாரு. இந்த நகை பிரச்சனையை வச்சு பாண்டியனை அசிங்கப்படுத்தி ராஜியோட அப்பா நிற்க அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்கிறதுக்கு முன் வராங்க ராஜி. ராஜி தான் காதலிச்சது ஒருத்தனை, ஆனால் அவன் என்னை ஏமாத்திட்டு நகையோட ஓடி போய், அப்போது நான் தற்கொலை செய்ய நினச்சப்போ கதிர் அங்கே வர என்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த மாதிரி நடந்த எல்லா உண்மைகளையுமே பார்த்தீங்கன்னா ராஜி வந்துட்டு அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டு ராஜினுடைய அப்பா குடும்பமும் சரி பாண்டியனோட குடும்பமும் சரி அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக போயிட்டு இருந்த இந்த ரகசியம் பார்த்தீங்கன்னா இப்போ உடைக்கப்பட்டிருக்குது. ஆக்சுவலாக இதை ரொம்ப நாள் இழுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தா ரொம்பவே ஷார்ட்டாக வந்துட்டு ரகசியத்தை வந்துட்டு ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா ராஜி மேலே முத்துவேல் அண்ட் ராஜினுடைய குடும்பம், அதாவது பாண்டியன் குடும்பத்து மேலே முத்துவேலுக்கு சாஃப்ட் கார்னர் வருமா, தன்னுடைய தங்கச்சி அண்ட் அவங்களுடைய குடும்பத்தினரை ஏற்றுக்குவாரா அப்படிங்கிறதான் அடுத்த கட்ட கதைக்களமாக நிற்க போகுது. முத்துவேல் திருந்தி தன்னுடைய தங்கச்சியும் பாண்டியன் குடும்பத்தையும் ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் குமரவேலுவும் சக்திவேலுவும் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலினுடைய எதிரிகளாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.